Shivani TV நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோல நம்ம திருமணம் தொடர்ந்து அப்படியே பார்த்துக்கிறோம். திருமணம் சம்பந்தமா பார்த்திருக்கோம், சொந்தமா அந்நியமா அப்படின்லாம் பார்த்துட்டு வந்துருக்கோம். சரி, நம்ம என்ன பண்ண போறோம்? திருமணத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியான காதல் திருமணம் யாருக்கு அமையும், எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நமக்கு காதல் திருமணம் அமையும் அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். இப்ப பொதுவா லக்னத்துக்கு ராசிக்கு ஏழாம் பாவகம் பாவர்களினுடைய ஆதிக்கம் செலுத்தும் பொழுது ஒருத்தருக்கு வேறு ஜாதி, வேறு இனம், வேறு மதம் அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் என்ன ஆகும் அப்படின்னா ஏற்படும் திருமண பந்தத்துல. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் அவங்க இருப்பாங்க. உதாரணத்துக்கு வேற மதத்தை சார்ந்தவங்களோட ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். அதாவது இந்த திருமணம் அமைகிறதுக்கு முன்னால அப்படி ஒரு அமைப்பு இருந்தா தானே அவங்களோட பழக்கம் வரும், ஒரு நட்பு ரீதியா பழகிறதுக்கு அந்த ஒரு வாய்ப்பு வரும். அதே போல இனம் மாதிரி பண்றதுக்கும் அந்த மாதிரி ஒரு சூழல் முன்னாலே அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் காதல்ன்றதுல வரும். அதுக்கப்புறம் திருமண பந்தத்துக்கு போகும். திருமண பந்தத்துக்கு போறதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். போகாததை பத்தி நம்ம இப்ப பார்க்கல. திருமணமானவர்கள், காதல் திருமணம் செய்தவர்களுடைய ஜாதகங்களை நாம வந்து இப்ப பார்க்க போறோம். இப்ப முதல் உதாரணம் ஒரு ஜாதகம் போடுறேன் பாருங்க. மேஷ லக்னம், லக்னத்தில் செவ்வாய் சூரியன், ரெண்டில் சுக்கிரன் புதன், மூன்றில் ராகு, ஏழில் சனி சந்திரன், எட்டில் குரு, ஒன்பதில் ஏழு. இந்த அமைப்புல இந்த ஜாதகம் இருக்கு. பொதுவா உங்களுக்கு தெரியும், 3 7 11 பாவகங்கள் இயங்கும் போது, 3 7 11 பாவகங்கள் இயங்கும், பாவகங்கள் அது தொடர்பானவர்கள் இயங்கும் பொழுது பொதுவா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா திருமணம் ஏற்படும். ஏற்கனவே நம்ம திருமணம் எப்போதுன்ற வீடியோல பார்த்திருக்கோம். 3 7 11. சரிங்களா? இப்ப இங்க பாருங்க, இவருக்கு வந்து குரு தசையில செவ்வாய் புத்தியில அமையுது. எங்க பாருங்க, குரு தசை. சரிங்களா? குரு என்ன பண்றார் பாருங்க, ரெண்டு என்ன ஆதிபத்தியம் கொண்டவர் குரு, சந்திரனுக்கு மூன்றாம், அதாவது ராசிக்கு மூணாம் அதிபதி வந்துருச்சு. அந்த 3 7 11 தொடர்பு ரைட்டு. அடுத்தது செவ்வாய் பாருங்க, லக்னாதிபதி ஆகி அவரும் ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றார். சரிங்களா? அதனால இந்த குரு தசை செவ்வாய் புத்தியில இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் ஏற்படுது, காதல் திருமணம் அமையுது. சரிங்களா? காதல் திருமணம் அமையணும்னா ராசி லக்னம் பாவத்துவமா இருக்கணும். 3 7 11 பாவகங்கள் இயங்கும் பொழுது அந்த நேரத்துல அவர்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா? அடுத்த ஜாதகம், ரெண்டாவது ஜாதகம் பார்க்கிறோம். இப்ப இந்த ரெண்டாவது ஜாதகத்தை அப்படி நம்ம லக்னத்து வரியா பார்த்தோம். லக்னம் கடக லக்னம், 3இல் குரு சூரியன், 4இல் புதன், 5இல் சுக்கிரன், 6இல் ராகு, 7இல் சனி.
11இல் சந்திரன், 12இல் கேது செவ்வாய். சரி, இப்ப லக்னத்தை பாருங்க. லக்னத்தை எப்படி பாவர்கள்னு சொல்லியாச்சு. லக்னத்துல 7ஆம் இடத்துல சனி, மகர சனி, ஆட்சியான சனி இருக்காங்க. வேற எந்த சுபத்துவம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா குருவின் பார்வை இருக்குது. ஆனா இந்த குருவின் பார்வை ஏன் அங்க செல்லுபடி ஆகலைன்னா அங்க செவ்வாயின் பார்வையும் அங்க வருது பாருங்க. தன்னுடைய 8ஆம் பார்வையா லக்னத்தினுடைய 7ஆம் பாவகத்தை செவ்வாயும் தொடர்பு கொள்றார். சரிங்களா? செவ்வாயும் தொடர்பு கொள்றார். அது போக செவ்வாய் குருவையும் பங்கப்படுத்துறார் தன்னுடைய 4ஆம் பார்வையாக. சரிங்களா? இந்த அமைப்புல இவருக்கு ராகு தசையில சனி புக்தியில இவருக்கு திருமணம், காதல் திருமணம் ஆகுது. எப்படி? ராகு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. ராகு எங்க இருக்கிறார் பாருங்க. ராசிக்கு எங்க இருக்கிறார்? 8ல இருக்கிறார். லக்னத்துக்கு எங்க இருக்கிறார்? 6ல இருக்கிறார். சரிங்களா? பொதுவா உங்களுக்கு வந்து ராகு கேதுக்கள் தனக்கு கேந்திரம், தனக்கு கோணத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு, அதாவது ஆதிபத்தியத்தையும் தன்னை பார்த்த கிரகங்களின் ஆதிபத்தியத்தையும் செய்வாங்கன்றது விதி. சரிங்களா? சனி பாருங்க எங்க இருக்கு? 7லயே இருக்குது. சனி எங்க இருக்குது? 7லயே இருக்குது. சோ அப்ப ராகு திசையில உங்களுக்கு என்ன ஆகுது? ராகு திசை சனி புத்தியில இவருக்கு திருமணம், காதல் திருமணம் நடக்குது. சரிங்களா? அடுத்து ஒரு மூணாவது ஜாதகத்தை பாக்குறோம். இப்ப இந்த மூணாவது ஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஜாதகம். என்னன்னா இப்ப நம்ம முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பாருங்க. மீன லக்னம், லக்னத்தில் ராகு, குரு, 2இல் குரு, 3இல் சந்திரன், 6இல் செவ்வாய் சூரியன், 7இல் கேது புதன் சுக்கிரன், 9இல் சனி. இந்த அமைப்புல இருக்குது. இந்த ஜாதகம் பாருங்க. ராகு தசையில புதன் புத்தியில இவருக்கு வந்து காதல் திருமணம் நடக்குது. இந்த காதல் திருமணம் பாத்தீங்கன்னா மதம் வேற மதத்தை சார்ந்தவரை மேரேஜ் பண்ண. சரிங்களா? ராகு திசையில புதன். இது எப்படி மதத்தை வேற மதம், இங்க எப்படி மதம் வருது? ராகு கேதுக்கள் நல்லா பாத்துக்கோங்க. ராகு கேதுக்கள் ஏழாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு ஏழாம் பாவகமும் பாதிச்சு அந்த பாவகத்தோட சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும் பொழுது அவங்க வேறு சூழல் வேற மதம் சம்பந்தப்பட்டவர்களை திருமணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்க பாருங்க, ராகு லக்னத்தில இருந்து ஏழாம் பாவகத்தோட தொடர்பு கொள்றார். எப்படி தொடர்பு கொள்றார்? சுக்கிரன் பார்வை, ஏழாம் அதிபதியான புதனின் பார்வையும் இருக்குது. ராகு தசை புதன் புத்தியில இந்த ஜாதகர் என்ன பண்றாரு? மாற்று மதத்தை சார்ந்தவரை என்ன பண்றாரு? திருமணம் செய்யறாரு. பொதுவா ஏழாம் பாவகம் பாவர்களா ஆதிக்கம் இழுக்கும் பொழுது அவருக்கு மாற்று இனம், மாற்று மதம். அப்ப இந்த ராகு கேதுக்கள் அந்த சமயத்துல தசாபுத்தி வரும் பொழுது மாற்று மதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்ப அடுத்தது நான் ஒரு ஜாதகம் போடுறேன். நான்காவது ஜாதகம். ஒரு 6 ஜாதகத்தை பார்ப்போம், ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எல்லாமே பாருங்க. இங்கேயும் லக்னம், லக்னத்துல இருந்து சொல்லுவோம். துலாம் லக்னம், லக்னத்தில் ராகு செவ்வாய், 2இல் குரு, 5இல் சனி சந்திரன், 7இல் கேது, 12இல் சுக்கிரன் புதன் சூரியன், இவங்கெல்லாம் இருக்கிறார். லக்னம் பாவத்துவம், ராகு இருக்காரு, செவ்வாய் இருக்கிறாரு, பாவத்துவம். ராசி கும்ப ராசி, ராசியில சனி, மூல திரிகோண வீட்டுல சனி இருக்கிறார். சோ என்ன ஆகுது பாருங்க, ராசி லக்னம் ரெண்டுமே பாவத்துவம் ஆகுது. லக்னத்தினுடைய 7ஆம் இடத்தை யார் பாக்குறா? சனி பாக்குறாங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தை யார் பாக்குறாங்க? சனி பாக்குறாங்க. சோ லக்னம் பாவத்துவம், ராசிக்கு 7ஆம் இடமும் பாவத்துவம், லக்னத்தின் 7ஆம் பாவகமும் பாவத்துவம், லக்னமும் பாவத்துவம். இதுல வந்து முக்கியமானது இது எல்லாமே கலந்து எல்லாமே கடைசியா எங்க வந்து நிக்கணும்? லக்னம். லக்னம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கூட டெசிஷன் மாறும். லக்னம் வந்து லக்னாதிபதி வலுவா இருந்தார்னா கூட டெசிஷன் மாறும். லக்னமே இங்க பாருங்க வலுவிலிருந்து தான் இருக்கிறாங்க. சரிங்களா? சோ இப்ப அடுத்த ஒரு ஜாதகம், ஐந்தாவது ஜாதகத்தை பாக்குறோம். இப்ப ஐந்தாவது ஜாதகத்துல பாருங்க, கடக லக்னம், லக்னத்தில் ராகு, 3இல் சூரியன், 4இல் சுக்கிரன், 5இல் புதன், 7இல் செவ்வாய், உச்ச செவ்வாய், அடுத்தது 10இல் சனி குரு, 11இல் சந்திரன். இந்த அமைப்புல இருக்கிறாரு. சரி, இப்ப லக்னம், இப்ப இவருக்கு வந்து ராகு தசை, ராகு புத்தியிலே கல்யாணம் ஆகுது. சரி, இப்ப ராகு 7ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்றார். அதுக்கப்புறம் ராகுக்கு வீடு கொடுத்தவர் எங்க அமைஞ்சிருக்காரு பாருங்க, 11இல் உச்சனின் வீட்டுல, அதாவது சந்திரன் வீட்டுல இருக்கிறார். சரிங்களா? ராகுக்கு வீடு கொடுத்தவர். ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலையும் செயல்படுவார். சரிங்களா? அந்த அமைப்புல இந்த ஜாதகருக்கு ராகு தசை ஆரம்பிச்ச உடனே இவருக்கு காதல் திருமணம். சரிங்களா? இவங்க எல்லாம் வந்து வேறு ஜாதி, அதாவது வேறு இனத்தை திருமணம் பண்ண அமைப்புள்ள அந்த ஒரு ஜாதகம் தான் மதம் மாறி இருக்கிறது, மதம் மாறி அமைப்பு இருக்குது. சரிங்களா? ரைட். அடுத்தது ஆறாவது ஜாதகம் போடுறேன். ஆறாவது ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. தனுஷு லக்னம், லக்னத்தில் சனி, 3இல் ராகு, 6இல் வந்து புதன், சூரியன், சுக்கிரன், குரு, 7இல் செவ்வாய், 9இல் கேது, 10இல் சந்திரன். இந்த அமைப்புல இருக்கு. இப்ப இதுல பாருங்க, உங்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடம் செவ்வாய், சனியின் பார்வை. சரிங்களா? அதே போல ராசியையும் சனி தொடர்பு கொள்றார், 10ஆம் பார்வையா பாக்குறார். சரி, இப்ப இவருக்கு ராகு தசை சூரிய புத்தியில இவருக்கு திருமணம் ஆகுது. எப்படி? ராகு தசை எங்க, ராகு எங்க இருக்கிறார்? 3ஆம் பாவகத்துல. 3ஆம் பாவகம் வந்துருச்சா? 3 7 11 அந்த லிங்க் வரணும். சரிங்களா? அப்பதான் திருமணம். காதல் பண்ணுவாங்க, ஆனா திருமணம் எப்படி ஆகும் அப்படின்னா அந்த 3 7 11 பாவகங்கள் தொடர்பு வரும் பொழுது அந்த திருமணம் நடக்கும். சரிங்களா? இப்ப 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தசையில சூரியன் பாத்தீங்கன்னா சூரிய புத்தியில நடக்குது. நீங்க சூரியன் எங்க என்ன எந்த மாதிரி ஒரு சம்பந்தம் இருக்குது பாருங்க. சூரியன் யாரோட இணைஞ்சிருக்கார்? சுக்கிரனோட இணைஞ்சிருக்கார். பொதுவா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுக்கிரன் முக்கியம். அது போக அவர் இன்னொரு ஆளோட இணைஞ்சிருக்கார் பாருங்க. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான புதனோடையும் அவர் இணைஞ்சிருக்கார். இந்த ஜாதகருக்கு ராகு தசை சூரிய புத்தி திருமணம், காதல் திருமணம் அமைந்தது. காதல் திருமணம் அமைவதற்கான விதிகள் என்ன? ராசி லக்னத்தினுடைய 7ஆம் பாவகம் பாவத்துவம் அடைஞ்சு, பாவத்துவம் அடைந்து அந்த, அதாவது அந்த தசாபுத்திகள் வரும் பொழுது, சரிங்களா, அந்த தசாபுத்திகள் வரும் பொழுது அப்ப திருமணம், காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த மாதிரி அமைப்புகள் அமைவதற்கு, காதல் பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் அமைப்பதற்கு, அப்ப முத தசா புத்தியிலே என்ன ஆயிரும், முதல்லயே புத்தியிலேயே ஒரு பெரிய தசாவா இருந்தது, ஒரு 16 வருஷம் 18 வருஷம் 20 வருஷம் தசா இருக்குன்னா அதுக்கு அதாவது அதுல பாத்தீங்கன்னா புத்திகள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய 3 வருஷம் 2 வருஷம் வரும். அந்த இயர்களுக்கு முன்னால, திருமணத்திற்கு முன்னாலே ஆன ஒரு அமைப்பை ஏற்படுத்திடுவோம். ஏற்படுத்தி அவங்கள மாற்று இனம், மாற்று மதம், அவங்களோட பழகிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சு அதுக்கப்புறம் இந்த தசா புத்தி அமைப்புகளை திருமணத்திற்கு ஏற்படுத்தி தரும். சோ காதல் திருமணம் அப்படின்றதோட விளக்கத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.